ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காய் சாப்பாடுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில். இதே பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக்காடு சைடு இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டாஞ்சோறு அப்படிம்பாங்க. கூட்டாஞ்சோறுக்கு தேவையான பொருளை என்னென்னு பார்த்துடலாம். தக்காளி, பச்சை பட்டாணி, கேரட்டு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ் காய். அதுக்கு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, இஞ்சி இஞ்சி வந்து நான் போடல, பூண்டு மட்டும் போட்டுக்கலாம். பூண்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, புதினா தழை. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அது பார்த்தீங்க அப்படின்னா தாளிக்கிறதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கேன்.
இன்னொரு வெங்காயம் எக்ஸ்ட்ராவே இருக்கு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை வச்சுட்டேன். பாத்திரம் சூடாயிடுச்சு. நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் விடுறேன். ஏன்னா கூட்டாஞ்சோறுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்கணும், கொல கொலன்னு இருக்கணும், அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தியே விட்டுக்கிறேன் நான். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரியட்டும்.
போச்சுங்க, ரெடியா போதே.
கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா,
இங்க போட போட பயமா இருக்குமா? அம்மே பொறுமையா பண்ண எதுக்கு?
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை கருவேப்பிலை எல்லாம் உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வரட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கணும். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கி வந்துடும்.
எனக்கும் தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாம் சொல்ல தெரியுமே.
ம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து காய்களை ஒவ்வொன்றா சேர்த்திக்கலாம்.
உங்களுக்கு காய் பிடிக்குமா?
முருங்கைக்காய், இது முருங்கைக்காய், இது கேரட்டு. பட்டாணி வந்து சீக்கிரமாக வந்துடும், அதனால பட்டாணி வந்து ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸு கூட சேர்த்திக்கலாம் அப்படியே.
ஏதோ ரெண்டு சவுண்ட் கேக்குது. ஏன் நான் கூட்டாஞ்சோறு சாப்பிட்டதே இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா மஞ்சள் தூள் எல்லாமே கலந்து விட்டோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா எண்ணெயில நல்லா வந்து வதங்கி வந்துடும். சீக்கிரம் காய்ங்க வதங்கி வந்துடும். ஏன்னா நம்ம சீக்கிரமாக வதங்குறதுக்காக தான் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். அதனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக காய் நல்லா வதங்கிடும்.
கூட்டாஞ்சோறுனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? கூட்டமாக உட்காந்து சாப்பிட்றதா கூட்டாஞ்சோறு.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியை சேர்த்திக்கலாம்.
பட்டாணி, தக்காளி.
தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கினது பட்டாணி வந்து கடைசியாக சேர்க்கணும் சாமி.
ஏன் பட்டாணி?
ஏன்னா பட்டாணி வந்து சீக்கிரமாக வெந்துடும், அப்புறம் கொல கொலன்னு ஆயிடும்.
ம் நீங்கள் ஃபஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க, கடைசியாகவும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இல்லை கடைசியாக தான் சேர்த்துக்கிறோம்.
ஃபஸ்ட்டாகவே நல்லா வதங்கட்டும்.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்ம தண்ணி ஊற்றி எப்படியும் காய்களை கொதிக்க விடுவோம். கொதிக்க விடும்போது பாதி வதங்கிடும். அதனால இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டாணியை சேர்த்திக்கலாம். பட்டாணி கொஞ்சோண்டு புதினா தழை சேர்த்துக்கலாம் இதுலேயே.
கொஞ்சம் புதினா தழை சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா தழை வச்சிருக்கலாம்.
ஆமாம், அது கடைசியாக ஃபைனல் டச் கொடுக்குறது புதினா தழை வேணும், அதனால் வச்சுக்கலாம். இப்போ நிறையா வதக்கி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நான் சொம்பில் வந்து இந்த டம்ளரில் இவ்வளோ தான் ஊற்றணும் அப்படின்னா இந்த சொம்பில் இந்த எத்தனை டம்ளர் வரும்னு சொல்லிட்டு நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். அதனால் நான் சொம்பில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எத்தனை டம்ளர் அரிசி வைக்கிறீங்களோ அத்தனை டம்ளருக்கு வந்து தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்க.
ஏன் எங்கள் அம்மா செய்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்குமா, எங்கள் அப்பா தான் சொன்னாங்களாம், அதனால தான் செய்கிறாங்க. இல்லைன்னா அம்மா செஞ்சுருக்க மாட்டாங்க.
ஒரு சொம்புக்கு வந்து மூணு டம்ளர் தண்ணி பிடிக்கும்.
தண்ணி ஊற்றினோடனே சவுண்டெல்லாம் நின்றுடுச்சு. அம்மா ஏம்மா தண்ணி ஊற்றுறீங்க? மூணு சம்பு.
ம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ
ம் நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், காரமே இல்லை, அதனால காரம் சேர்த்துக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
காரத்துக்கு
மிளகாத்தூள்,
போத்தோன்னே எப்படி செவந்து போயிடுச்சுன்னு பாருங்க, நாக்கு செவந்த மாதிரி.
உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க விடணும். அதுக்காட்டி நம்ம வந்து கொதிக்கிற டைமில் அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலும் மறுபடியும் அரிசியை போடுறதுக்கு போட்டு உப்பு செக் பண்ணணும். அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ம்
ஓகேங்க, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிடுச்சு.
கொதி கொதின்னு கொதிச்சிடுச்சு.
நல்லா கொதிக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கழுவி ரெண்டு டைம் கழுவிட்டு நல்லா அரிசி எடுத்து வச்சுக்கோ, தண்ணி இல்லாமல். இப்போ வந்து அரிசியை சேர்த்திக்கலாம்.
அரிசி தண்ணியே இல்லாமல் நல்லா போட்டாச்சு.
என் தம்பி என் தம்பி ஒரு தீனி பண்டாரம், சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். இப்போ காலையிலேருந்து தீனியே தான் திங்கிறான். சாப்பாடு சாப்பிட்ட உருப்படி இல்லை.
சொல்கிறவங்க கரெக்டு.
Yes yes.
பார்த்தீங்கன்னா அரிசியை சேர்த்து விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்க
ஒரு காலையில் தோசை சாப்பிட்டுதா ஒரு தோசை ஒரு மணி நேரம் பண்ணுறான் ஒரு தோசை சாப்பிட்றதுக்கே.
ம் அவ்வளோதாங்க. பார்த்தீங்கன்னா அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ கிளறி கொடுத்துக்கலாம்.
எங்கள் அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் காட்ட போகிறோம்.
ஏன்னா நல்லா சாப்பாடு வந்து கொல கொல கொலன்னு கொல கொலன்னு வேகணும் இல்லைங்களா? அதனால வந்து தண்ணி நான் சேர்த்தியே வி விட்டுருக்குறேன். நல்லா கொல கொலன்னு வேகணும். அப்போ தான் வந்து சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாட்டோட காய்கறி தான் அதிகமாக இருக்கு.
பிடிச்சா
அம்மா பயங்கரமாக சுட்டுடுச்சுங்க நடுவுலயே.
ம்
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா வேகட்டும்.
ரொம்ப டேஸ்டியாக இருக்கு.
பார்க்கலாம் கூட்டாஞ்சோறு எப்படி இருக்குன்ட்டு. வாவ், சூப்பராக இருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா?
ரொம்ப வாசம் அடிக்குது.
வாசம் அடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிளறி விட்டு பார்க்கலாம். சூப்பருங்க, செம்மையாக வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
சாப்பாடு எப்படி இருக்கு? சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஆமாம், செம்மையாக வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொல கொல கொலன்னு வெந்துடுச்சு. இப்போ இந்த டைமுக்கு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு தம் போட்டுக்கலாம். மேலே
தம்னா
தண்ணி வைக்கணும் சார் மேலே தம் போடுறதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, தம் போட்டதை இறக்கிக்கலாம். தண்ணியே பயங்கரமாக சூடாயிடுச்சு. தண்ணி பார்த்தீங்களா எப்படி இறங்கி இருக்குன்ட்டு. வாவ்,
ஆ கால்
சூப்பருங்க. சாப்பாடு நல்லா பார்த்தீங்கன்னா கொல கொல கொலன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது. இப்போ போட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்தாடா.
ஆ இவ்வளோ சாப்பிட மாட்டாங்க.
ஓகேங்க, பார்த்தீங்களா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
கம் பண்ணுங்க, யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, see you.